நல்ல உடல் நலத்துடனும் நீண்ட ஆயுளுடனும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய அக்கா, அதாவது வந்து மூத்த அக்காவுடைய வீட்டை தான் இன்றைய தினம் வந்து நிற்கிறோம். ஸோ வந்து நிற்கிறோம். பின்னால் ஒரு பேக்ரவுண்டில் வந்து ஒரு டெக்கரேஷன் ஒன்று தெரியும். அதாவது வந்து ஒரு நார்மலான டெக்கரேஷன் ஒன்று தெரியும். ஸோ அக்காவுடைய வீட்டில் வந்து இன்றைய தினம் ஒரு பர்த்டே பார்ட்டி ஒன்றுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஸோ யார்கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய அக்காவுடைய மூத்த மகனுக்கு வந்து 21வது வயது பிறந்த தினத்துக்காக இன்றைய தினம் எங்களுடைய சகோதரர்கள் எல்லாருமே வந்து ஒன்று கூடி நிற்கிறோம். ஸோ சகோதரன்றதை மட்டுமன்றதை விட ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சில உறவுகளுக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களும் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிக்கொண்டு நிற்கிறாங்க. ஸோ இப்போ வந்து நேரம் சரியாக வந்து 5 மணி ஆயிட்டுது. ஸோ 5 மணிக்கு பிறகு தான் கேக் கட் பண்ண போகிறோம். கேக் வந்து ஆர்டர் பண்ணினாங்க, அதை வந்து எடுக்க செந்தூரன் போயிட்டார். இப்போ வந்து ஆரம்ப துவக்கத்தை வந்து நான் வந்து ஆரம்பிக்கிறேன். சகோதரர்லாம் உட்பட சந்தோஷமாக தான் செலிப்ரேட் நடந்து கொண்டிருக்கு. காலையிலே நான் நேற்று தினமே வந்துட்டோம். வந்து எல்லா வேலையும் செய்து முடித்து, அப்போ இன்றைய தினம் சாப்பாடுகள் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய இதெல்லாம் இருந்தது. உண்மையிலே வந்து என்னுடைய ஃபோன் இருந்திருந்தால் சமையல் வீடியோ, கேக் எல்லாம் அடிச்சு நாங்கள். ஸோ அதெல்லாமே வந்து எடுத்திருப்போம். ஸோ என்னுடைய ஃபோன் இல்லாத பட்சத்தில் அந்த வீடியோவில் ஒன்றுமே எடுக்க முடியாத நிலைமையாக போயிட்டுது. இப்போ வந்து தம்பியுடைய கேக் கட்டிங்கை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ கேக் வந்து வந்தால் பிறகு நாங்கள் வீடியோ தொடருவோம். என்ன ஸோ அதாவது வந்து கேக் வந்த உடனே நாங்கள் கேக் கட் பண்ணும்போது எங்களுடைய வீடியோவை தொடரலாம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு யாராவது முதல்ல வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுடைய பார்வைக்கு வந்து சேரும். ஓகே, இப்போ நாங்கள் கேக் வந்தோடனே வீடியோ தொடருவோம். என்ன? ஓகே, இப்போ நான் கேக் வந்தோடனே வீடியோவை தொடரலாம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் ஆர்டர் பண்ண கேக் வந்து வந்துட்டு, ஸோ இந்த கேக்குன்ற கதையை முறுக்க நாங்கள் சொல்லியே ஆகணும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு பிறகு இந்த கேக்கு வந்திருக்கு. ஸோ இந்த கேக்குக்கு எங்களோட வேணனும் மற்ற செந்துரனும் தான் போனவையல். அப்போ கேக் எடுத்துகிட்டு வரும்போது கேக்குக்கு வந்து ஆக்சிடென்ட் நடந்துட்டான். அது ஆக்சிடென்ட் நடந்த வழியா புக்கை கட்டுறதுக்கு திரும்ப அங்கேயே கொண்டு போயிருக்கணும். கொண்டு போய் இங்கே முன்பக்கம் ஃபுல்லாக சிதைஞ்சிருந்தது. பிறகு செய்த இல்லை வாங்க இருக்காங்கள கொஞ்சம் விட 1.5 மணி நேரத்துக்கு பிறகு கேக்கோட வந்திருக்கணும். சரி, ஓகே, பிரச்சனை இல்லை. இதான் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ண கேக்கு. அப்படியே பிறந்தநாள்காரனை அன்போடு மேடை கலைக்கின்றோம். ஓகே, இவர் என்னோட பெருசா இருக்கு அனுவன்.
சொல்லுங்க.
ஓகே, இவர் தான் வந்து பிறந்த நாள்கார தம்பி, அதாவது வந்து அக்காவுடைய மூத்த மகன். இவருக்கு தான் வந்து பிறந்த நாள். இவர் போட்டிருக்க உடுப்பை பற்றி நாங்கள் கேட்க மாட்டோம். ஏன் அது அப்புறம் கடைசியில் கதைப்போம்.
ஓகே.
இப்போ வந்து நேரமும் லேட்டாகி கொண்டு போட்டு அதே மாதிரி நிறைய பேர் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதால் கேக்கை கட் பண்ணுவோம்.
ஓ
சரி, ஓகே. அப்போ நாங்கள் கேக்கை கட் பண்ணி கொண்டு அப்படியே தொடர்ச்சியாக என்ன நடக்குன்றதை வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு போகலாம். ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகே.
Right, okay.
என்ன அடிக்க
ஆ ஓ பட் கொஞ்சம் தள்ளுங்க, அவர் தள்ளட்டாம் கேமராமேன்.
நீ அடி.
என்ன படியும் கொளுத்துறாங்கடா. என்னண்டா என்ன பயப்படுத்த போட்ட? கோலாகலமாக தான் கிடாக்க என்ன?
முடிய போ முடிய
டேய், ஹாப்பி பர்த்டே சாங் ஒருத்தரும் பாடவே இல்லையா? Happy to you, happy birthday to you, happy birthday dear Nimal, happy birthday to you. Okay, அப்போ கேக்கையும் கட் பண்ணுவோம்.
ஓகே.
ம் ஓ என்ன கோடாலி தாரது என்ன தாரது?
வேறு கோடாலி.
ரைட்டா,
மேலே வச்சாக்கா. ரைட்.
கேக்கு திரும்ப கொடுக்குறத. ரைட், பட்டு பர்த்டேல சரியா?
சரி, காணும் பை மேலே வட்டியாச்சு.
அப்போ நாங்கள் சொல்ல தேவையில்லை, கோவிந்தன் தான் தெரியும் தான் அவைக்கு.
மாமலை சீதா பீச்சு தீத்தி விட்டு.
வாங்க இளம் தம்பதிகள், அன்பான தம்பதிகள் வாங்க. இளம் தம்பதிகள் ஒன்று சிரிப்பை பார்த்தியோ, ஒரு சும்மா ஒரு பம்பல காய்க்கலாம் கிடக்கு. என்ன
ரைட், அது சரிதான். அம்மா அப்புறம் கொஞ்சம் பிடிப்பா என்ன.
பணியக்கா இங்கே ஃபோக்கஸ் ஃபுல்லாக இங்கே.
ஓகே.
சரியே. ம் கேக்கு தீர்த்தியில் என்ன கிஃப்ட் கொடுக்க வந்த நீங்கள்?
பட்டன். ஓ
கேக்கு நீங்கள் அடித்த கேக்கு தானே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட்டு அன்பு மலை, இது அன்பு மலை.
சரி, ஆடுறா ஆடுறா.
அக்கா இதெல்லாம் என்ன சொல்றது, கடவுள் லுக்காக இருக்கு.
அது போய் தடம் வேண்டாம் விடு.
அப்படியே பார்க்க உங்களை இன்னும் கியூட்டாக இருக்குது. ரைட்.
சரி ஆடு. என்ன கொலார்ந்த வேலை இங்கே அங்கே
ஆப்ரேஷன் முப்பதாயிரம் மாதிரி அடிச்சு கொண்டு திரி. Smile please. Right. அப்போ என்ன கேக்கு மட்டும்தானோ, வேற ஒன்றும் இல்லையே? அங்கே ஐயோ அக்கா கொஞ்சம் அதான் கொஞ்சம் இல்லை. ஐயோ
எனக்கு நீயே கொஞ்சம் விடு, எனக்கு சண்டையா கிடந்தா.
இனிமேல் கொஞ்சம் பாத்தீங்க.
ம்
இல்லை இல்லை, அதே துறைக்க வேணாம். நைஸ். ஆ
புரியுடா. நான் தீத்தில, நான் தீத்தில.
இதை நாங்கள் கொடுப்போம், இதை நாங்கள் கொடுப்போம்.
என்ன?
காயம் கொஞ்சம் ரைட்.
ஓகே.
ஓகே. இது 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 கொடுக்காம போறீங்க. எந்த எந்த இதார வெள்ளையா கிடக்கு? என்ன நிமல கீழே கொம்பெல்லாம் பிளந்துருக்கு.
சரியா?
சரியா, ஓகே ரைட். அடுத்ததாக அடுத்த உறவுகளை அன்போடு அழைக்கின்றோம். வாங்க வாங்க.
ஆ
ஆ என்னம்மா சாஞ்சு படுக்கிறீர்கள்?
நான் சும்மா நில்லுங்க.
ஓகே, அவங்க வந்து என்னுடைய அம்மாவும் அப்பாவும்.
கேக் தீத்த வேண்டாம்.
ஆ சரியா. ஆனால் அப்பா லுக்கா நிற்கிறதானே?
ம்
அப்பா தீர்த்துங்க. ஆ ரைட். முழுசுறதை பாரு, திருவிழாவை காணா போல உள்ள மாதிரி.
நான் தீத்தில.
அப்பான்னு மோத காணையில் எங்க?
டேய் நான் தீத்தல.
வெளியால வார ஆக்களை.
ஓகே.
சரி, ஓகே. அப்படி அடுத்ததாக எங்களுடைய
நடிச்சு விட்றாதீங்க.
ஓ மாமி, உங்களை கிடைக்க மாட்டோம்மா
அப்படி இல்லை, விளையாட்டு இல்லை.
விளையாட்டுல. மாமி, அதாவது எங்களுடைய டென்மார்க் மாமின்னு சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும். மாமி இங்க பிறகு என்ன
சரி, வாசிப்பா.
நான் தீத்தல பாட்டிக்கு.
பாட்டிக்கு தீத்தையில நீங்கள்? ஆனா எங்களுக்கு தான் ஒரு பாட்டியும் இல்லை.
என்ன பாட்டி வாசிக்கணும்? நீங்களே வாசிச்சு காட்டுங்க.
ஓ மாமி தான், மாமி வாய்ச்சா தான் நல்லா இருக்கு.
ஓ, நீங்கள் வச்சா தானே நல்லா இருக்கு.
லைட் வெளிச்சதை காணல போலாது.
மாமி வேற லைட் அடிக்கட்ட. ஆ சரி, இல்லை மாமிக்கு லைட் அடி. மாமியின் வாழ்த்து மடல கட்டாயம் பார்க்கணும். அப்போ
மைக்கு தரட்டோ பாட்டிக்கா?
இறை அருளால் என்றும் நல்ல உடல் நலத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் இன்புற்று வாழ வாழ்த்துகின்றோம். சமுதாயத்தில் அனைவருடனும் அன்போடும் பண்போடும் பழகி பெரியோர் உறவினர்களை மதித்து
அரவணை.
அரவணைத்து நல்ல பெயர் பெற்று சிறந்து வளர்ந்து வாழ வாழ்த்துகின்றோம். குடும்பத்தில் பொறுப்போடும் தாய் தந்தைக்கு ஏற்ற மூத்த மகனாகவும் இருந்து கீழே உள்ள சகோதரங்களுக்கு நல்ல வழிகாட்டியாக வாழ வேண்டுமென வாழ்த்துகின்றேன். பாட்டி
பாட்டி அன்பான ஒரு வேண்டுகோள் தானே சொன்ன ஞாபகம் இருக்கு தானே,
ஓ, நான்
இல்லை வச்சு வா, வச்சு வாசிக்கணும்.
அப்படிதான் இருக்கணும். ஓ
ஓகே.
ஓகே ஓகே, நீங்கள் இவங்களையும் வந்து யார் யாருன்ற நீங்களே சொல்லி விடுங்க. என்ன?
ஓஹோ,
ஓ
this my அத்தை.
This my அத்தை. Wow, very nice. அதாவது வந்து அத்தானுடைய தங்கை, தங்கையுடைய பிள்ளைகள். அப்போ கணவரை காணையில ஓட்டமா போயிட்டா.
அங்கே எத்தனை பேருக்கு நான் தீத்துறது?
ரைட் ரைட் ஓகே மஞ்சள் கவர் இளைஞ்சால பார்த்து கவனிய. ஓகே, அடுத்ததாக எங்களுடைய மூத்த உறுப்பினரை அன்போடு அழைக்கின்றோம். வர்ற நேரம் பார்த்து கண்ணாடிக்கு முன்னாடி நிற்கிறாங்க. வாங்கம்மா, இவங்களை பற்றி சொல்றதுக்கு பெருசா ஒன்றும் இல்லை. எங்களுடைய மூத்த உறுப்பினர் என்ன தெரியும் தானே? சொல்லு வேணும். மா கீதா கிட்ட வாங்க. என்ன தூரத்து சொந்த மாதிரி எட்டத்துல நிற்கிறீர்கள்? நான் இன்னைய பார்த்து கொண்டு நிற்கிறேன்.
அடிச்சிருவாடு பயப்படாம.
சரி பரவாயில்ல
என்ன கலாச்சி கலாச்சி நேற்று கேக்கு பின்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி இப்போ ரைட்.
நெக்ஸ்ட்
நான் போக முடிச்சுட்டு தான் போவேன்.
அண்ணா வழியா
சோறு சாப்பிட்டு மாதிரி சாப்பிட்டு கொண்டே இருக்கிறேன். சரி வாங்க, அவ்வளோதானா?
சரி
ஆ, கவர் மஞ்சள் கவர் எல்லாத்தையும் கவனமாக கண்ணு கருத்தா பார்த்துக்கொள்.
நான் தீத்தல.
அடுத்ததாக வாங்க. யாரு?
ஐயா ஒரு போட்டோ ம்
யானா இருந்தாலும் இது கொஞ்சம் டூ மச் இல்லை. மேசி உள்ளே காய்ச்சி போட்டா அண்ணி அண்ணி அங்க.
ம் ம் ம்
ரைட் ரைட்.
போட்டோ போட்டோ போட்டோ.
அதோடு
மாமி வாங்க. இவரை பற்றி சொல்றதுக்கு உண்மையிலே நிறைய விஷயங்கள் இருக்குது.
இவரை பற்றி சொல்றதுக்கு இல்லை.
என்ன அவரை தூக்கி வச்சுங்கோ.
கட்டாங்க அதான் கொஞ்சம் உள்ளுக்கோ.
இன்னும் இல்லை, முடிஞ்சுது முடிஞ்சு. ஓ ரைட், உங்களுடைய அன்பை பரிமாறிக்கொள்ளுங்க. அப்ப வாங்க.
சரி
சரி அண்ணா சிச்சி.
ஓகே, கொஞ்சம் வருதுங்க.
எல்லாம் முடிஞ்சு, எல்லாம் முடிஞ்சு. ஒக்கமே எவராய்.
ம் ம்
சரி வாங்க வாங்க.
பாருண்ணா. சரி, சும்மா.
ஓகே, அப்போ இவங்க யாருன்னு சொல்லல இனிமேல். இவங்களும் ஒரு அத்தை தானே,
மாமா அத்தை தான் எனக்கு. வா பெரிய அத்தை.
பெரிய. ரைட், அடுத்ததாக எங்களுடைய அண்ணா. ஏன்னா அண்ணா இல்லை, ஓ அண்ணா தான். நிமலுக்கு அப்ப அண்ணாண்டா நிமலுக்கு என்ன முறை?
மாமா
மாமா என்ன?
மாமா.
ரைட், அதாவது வந்து ஒண்டா விட்ட அண்ணா எங்களுக்கு. தம்பி எங்க பாருங்க.
நன்றி. ஓகே.
Right, okay. அடுத்ததாக என்ன இது பாட்டு எதுவும் பாட போறீங்களா? மருமோன வாழ்த்து சிலவுல பாட்டு எதுவும் பாட போறீங்களா? கொண்டு இரவுக்கு பாடுவோம், இரவுக்கு பாடுவோம். ரிவியல் யார் உங்களுக்கு?
இது சிஸ்டர்
சிஸ்டரோ? அப்ப அங்கா இருக்கிறவா
அவ செந்திரன் அக்கா எனக்கு மச்சான்.
சந்திரன் அக்கா.
என்ன? ஒருக்கா இங்கிலீஷ்ல கேட்கிறீங்க, ஒருக்கா தமிழ்ல கேட்கிறீங்க, ஒன்றும் கிடக்கு.
பழகி வச்சிருக்கோம்.
தெரிஞ்ச அளவு கதைக்கிறதானே.
இனிமேல் அம்மா குட்டியை போக விடக்கூடாது. கேக்கு தீட்ட செஞ்சு தனியாக விடுவோம்.
என்ன
இல்லை நதிதா வயிறு உள்ளாயிட்டு கொஞ்சம் அது இது.
சரி சொல்லிட்டேன்.
ம்
சரி அதே சரி.
நீங்க தீத்தே இல்லையா பீம?
ஓ நான் தீர்த்து
உங்களுக்கு
பயன் மஞ்சள் கவர்கள் கவனம்.
தீத்துங்களா?
குழந்தைக்கு தீத்துங்க, தீத்துங்க, தீத்தண்டா
<laughs>
தீத்தண்டா போட்டோ எடுக்கிறா தீத்தண்டா. நீயும் பக்கப்படுற வாங்க பக்கப்படுற, வேற சாப்பிடுறது. சரியா? Right, okay. அடுத்ததாக எங்க அவங்களோட மாமியை காணல.
அத்தை அங்கிருந்தாலும் கூட நினைக்கிறா.
எங்க இருந்தாலும் மாமியை வாராக்கள் எல்லாம் வாங்க வாங்க, மாமி வாரா, மாமி வாங்க வாங்க. நீ வெளியில போ, நீ வெளியில போ. எல்லா போட்டோலையும் நிக்க கூடாது நீ. எங்களுடைய மாமி, அதாவது வந்து அன்னையுடைய அம்மா, எங்களோட நடிகர் திலகம் கயனுடைய அம்மான்னு சொல்லலாம்.
இங்கே வாங்க, கிட்ட வாங்க.
ஏன்னா
ஓ, எங்கள் பையனுடைய அம்மா
அளவுக்கு மிஞ்சி வளர்ந்துட்டான் போல இருக்கு.
வளர் வளர் மோட்டர் எல்லாம் பிடிச்சு கொண்டு போகிறோம் போல.
ஓகே
எனக்கு தீர்த்தம் வயிறு ரொம்பிட்டேன்.
ரைட் வாங்க. மாமா மாமி ஏன்னு
ஓ
ஓ
நன்றி நன்றி.
பாட்டெல்லாம் பழைய கொண்டு வந்தா அவளுக்கு இவ்வளோ அவ சிரிக்காம கேட்க திரும்ப போட்டோவ.
ஏ
சரி, நாங்களும் போய் கொடுத்துட்டு வரேன்.
என்ன கவரில் நைஸா கொடுத்துட்டு போறீங்க.
வர்றா பாரு வர்றா பாரு வீராசாமி. டேய் டேய் அப்படி கொண்டு வர்றா. இப்படி வர்றா.
இவையில பற்றி சொல்றதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. பிறகு பர்சனலாக கால் பண்ணிக்கொள்ளுங்க சொல்றோம்.
ஒரு நான் முடித்தேன்.
ஆ அப்படி தான் தீர்த்தணும். வயிறு ரொம்பிட்டு.
அங்க கேக்கு முடிஞ்சது வரட்டும்.
ம் நான் தீர்த்தேன் மாமாக்கு பெருசா தீர்த்தேன்.
பிள்ளைக்காரு இதுல
ஒரு
கொண்டு வந்த வேற கொண்டு வரியா?
அப்புறம் பின்னேரம் பின்னால்
ரைட், அடுத்தாக வாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய அக்கா தான். எல்லாருக்கும் தெரியும் தானே.
சரி, நான் தீத்தேன்.
சின்னக்கா கணவர் வந்து தற்சமயம் வர முடியாத சூழ்நிலை, அதால் அவளை நான் வந்து சாப்பிட்டு போனவர்.
கொஞ்சம்
போட்டோக்கு நிற்க நேரம் வரையில. Right, okay. அப்போ அடுத்ததாக கலந்து கொள்றது
அண்ணா மாத்தி இருக்குது.
அண்ணாமலை மேத்தாச்சவர்.
ஓ,
அப்ப நீங்க கடைசியா எடுத்துருக்கலாம், வேற மாத்தி
அதான் அதான்.
கடைசியா இருப்போம் வேணும். இப்ப நாங்க சரி, நீங்க எல்லாம் போங்க.
நீங்க.
கடைசியா எடு. பாவம் இல்ல.
சரி, அவர் பாட்டு போட்டோட கோயில் அழைக்கிறான். அப்புறம் உண்மை சொந்த லுக்கு என்ன செய்யறது? வடிவா அப்புறம் அவன் தப்பு.
குட்டிமா குட்டிமா மாமா குட்டி மாமா பசங்க.
வாங்க. ஓ, அதுக்கு தான் வந்தேன் நீ. ஆ கிஃப்ட்டுங்க, கிஃப்ட்டு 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 உதய கிஃப்ட்டு கடவுளே.
செஞ்சு பிடிச்சி கொடுங்க. அப்படி
வா, என்ன அதே போட்டோ எல்லாரும் கொடுக்குறீங்க?
அதே போட்டோ தான். இதுல அண்ணா மட்டும் மடிவா இருக்கிற.
நல்லா கிடக்கு.
ரெண்டையும் அப்படி கொடுத்துருங்க. இங்கே
சந்திரனை கேக்கு, சந்திரனை கேக்கு இல்லை. சரண் அதான் சரி.
உங்களுக்கு கேக்கு தீட்டாத பிறந்த நாள்.
ஆ ஓகே.
கடு என்னவா என்னவன் ரகசியமா மைக்கேல் கிடக்கு.
ம்
தெரியாது. விமல் தூக்கி வச்சுருக்காங்க.
வா ரைட்.
ம்
சரண்
அண்ணா இது அண்ணா இது தம்பி.
இங்க வேறு இங்க வேறு. சரி ஓகே வாங்க. அடுத்ததாக மஞ்சள் கவர் ஒன்றும் இல்லையோ?
மஞ்சள் கவருக்கு தான் இவ்வளோ அடிலே.
கவனிச்சா சரி மாமாவை. வாங்க. ஓகே அப்போ அடுத்ததாக வேறு யார் நிற்கிறது?
அண்ணா ரோடம் சித்தனா
வந்து எனக்கு ஒரு அண்ணா தான், உண்டை விட்ட அண்ணா தான். ஸோ உடனே வந்தவங்களுடைய தம்பி.
மா கேக் தீத்தில்ல உங்களுக்கு.
ரைட், அடுத்ததாக யார் நிற்கிறோம் நாங்களே? எல்லாரும் ஒவ்வொரு சைஸ்ல இருக்கிறீங்க. ஒரு ஒழுங்கான சைஸ்ல இல்லையே.
ஐயா சும்மா ஐயா போட்டோ எடுத்துட்டு போ.
சரி சரி, சாரியா.
ஓகே ஓகே.
என்னடா ஆளு வந்து போடா உள்ளுக்கல
டேய் விம்பிள் அங்க போட்டோடா.
என்ன ஆடுகளோட
வந்து போடா அணியந்திரா.
ஒரே ஒரு காணி கேட்டா என்ன ஆனந்த ஆனந்த கண்டது பண்றான்.
கட் பண்ண இருக்கு.
நீ என்னத்துக்கு வந்த? நீ பிறந்த நாள் கேட்க தீர்த்துட்டு போகலாம் தானே?
கேக்க தீத்த விட்டா போலே.
அவங்க பிரட்ட மாட்டாங்க தெரியுமா அவங்களுக்கு கொஞ்சம்.
ரெண்டு பேரும் தீர்த்தலாம் சின்ன வாங்க. நீ தீர்த்த கூடாது.
டேய் பூமா பூமா போ.
நான் பூமா
அதான் எல்லாரும் மாறி மாறி தீர்த்து போவேன்.
கண்டறியலையா சின்ன
டேய்
சில
சரி வா.
இது
சரி ஓகே, அப்போ நாங்களும் நிகழ்வில் கலந்து கொள்கிறோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
முஞ்சாய் முஞ்சாய்.
சரியான வெக்கையா தான் கிடக்கு. அவன் சொல்லேக்க தெரியல, சரியான வெக்கையா இருக்கா.
சரியா.
நம்பி ஏறுறா போட்டோ
என்ன
ஒன்னு.
முழு சுதிக்கிறது
ஆ சரியா. ம்
மூச்சோட என்ன?
ஓகே மா கொஞ்சமா கொஞ்சமா.
கையில விடுக்க கூடாது கூடாது.
ஏன் விரதமா
விஷம் ஒன்றும் இல்லை.
இல்லையே?
வெக்கையா இருக்கு, வெக்கையா இருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சம் வெக்கையா இருக்கு, வெக்கையா இருக்கு, வெக்கையா.
முதலே அடிச்சிருக்கோம். வச்சிருந்தாங்க.
என்ன கால்.
சரி
ம்
எங்கட ஆசை.
சரியா சரியா, நீ எங்களை கேட்க தீத்துனியோ?
ம்
சும்மா இது அது ஃபோட்டோ எடுக்குது இது. நீ ஃபோட்டோ காசு கணக்க வேண்டாம் அப்புறம் எவ்வளோங்க?
ஓகே,
Right, okay. அப்போ நாங்கள் இவ்வளோ பேர் தான் பிறந்தநாள் பார்ட்டியில் கலந்து கொண்டார்கள். ஒரு ஆள் வரையும் நம்ம இனிமேல்
வந்தால் தெரியும், சிலது சொல்லிடலாம்.
சில வேளை சொல்லிடாது வீடியோக்கு வராத உறவுகள் நிறைய பேர் இருக்கணும். வீடியோக்கு வந்தாக்களை மட்டும்தான் நாங்கள் காண்பிச்சு நாங்கள். ஓகே, அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம். முடிக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய ஃபேமிலி எங்கே இருந்தாலும் அன்பாக வரட்டும் அரங்கத்திலும். ஃபோட்டோ முதல்ல எடுங்கோ. சரி சரி, எடுத்தாச்சு எடுத்தாச்சு, ஃபோட்டோ எடுத்தாச்சு.
ஃபோட்டோ காணும்,
ஓ காணும். ஓ சரி, ஓகே, காணுங்க.
ஃபோட்டோ காணும், ஃபோட்டோ எடுக்க
சரி, நீ போங்க.
சரியா?
இதே நிற்க போறீங்க?
ஓ நீ போட்டு வா போ.
ஆ நில்லுங்க, நான் போட்டு விடலாம்.
நாங்க இதெல்லாம் நீ போடு.
என்னடா சொல்ல வரான்?
போங்க, அந்த தீர்த்தியாச்சு இல்லை.
அப்ப நீ முன்னுக்கே சொல்லிக்கலாம் எனக்கு போவேன்.
இப்போ கலத்துல அப்படி தள்ளா தான் போவீங்க போல இருக்கு. சரி, ஓகே. அப்போ இன்றைய தினம் இந்த இவ்வளோ பேரோட என்ன இந்த பிறந்தநாள் வந்து செலிப்ரேஷன் நடந்தது. ஸோ நாங்களும் வந்து நிறைய பேருக்கு சொன்னாங்க, எல்லாருமே இனித்தான் வருவாங்க. ஸோ கொஞ்சம் லேட் ஆகிட்டு தானே. அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ நாங்கள் முடித்து கொள்ள போகிறோம். வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி தம்பியுடைய அனுபவம் எப்படி இருந்தேன்னு கேட்டு வீடியோ முடிப்போம். என்ன? ஓகே, நீங்கள் சொல்லுங்கள். வேணன் பஸ் கொஞ்சம் கிறுக்கு ஆளுக்கு இங்கே காய்ச்சி கொண்டிக்க அங்கே போய் பாக்ஸ் போடுறார் ஆள், அப்படி தான்.
ஓ சரி சரி.
சரி, அதை விடுவோம். அப்போ என்ன மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு இருந்தது அதை சொல்லுங்கள். நீங்கள் என்ன மாதிரி இருந்ததுன்னு கதிரையில் இருந்தது இல்லை, என்ன மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு என்ன மாதிரி கலைந்தது?
என்ன இருந்தது? ஆ
சந்தோஷமாக கலைந்ததா? இல்லாட்டி சந்தோஷமாக கலைஞ்சது.
ஓ சந்தோஷமாக தான் கழிஞ்சது. ஓ
என்னென்று கலைஞ்சது நான் தான் கேட்குறேன்.
நல்ல சந்தோஷமாக தான் கழிஞ்சது.
நல்ல சந்தோஷமாக தான் கலைஞ்சது. அப்போ நாங்கள் அந்த இரவு கேக்கு தீர்த்தினா வெட்டினா அதெல்லாம் பற்றி ஒன்றும் சொல்ல மாட்டீங்களே?
ஓ அது பெரும் பெம்பல் இல்லை.
அது நீங்கள் சொல்ல மாட்டீங்களே?
நீங்கள் கேட்கால அறிவுன்றது எல்லாம் தெரியும் தானே?
யாருக்கு தெரியும்?
எங்களுக்கு தெரியும், அதுக்கு தெரியாது.
எங்களுக்கு தெரியும், அதுக்கு தெரியா இல்லை. ஸோ இரவும் வந்து 12 மணி போல் கேக்கெல்லாம் கட் பண்ணி பயங்கர அட்டகாசம்லாம் நடந்தது. ஸோ நான் சொன்னேன் தானே, என்னுடைய ஃபோன் வந்து அப்செட் ஆயிருந்தபடியாக வீடியோ அதெல்லாம் எடுத்து போட முடியாத சூழ்நிலை. இப்போ வேற ஒரு ஃபோன்லாம் வீடியோ எடுத்து நாங்கள் உண்மையிலே இந்த பிறந்தநாள் நாங்கள் வேறு லெவலாக செய்யணும்னு இருந்தது. கொஞ்சம் பிரச்சனை. ஸோ வேறு லெவலுன்னா வீடியோவில் ஒன்றும் பதிவிடணும்னு ஆசைப்பட்டு கொண்டிருந்த நாங்கள் அந்த வீடியோவில் எடுக்கிற சந்தர்ப்பங்கள் எதுவுமே அமையலை. அதால் கடைசி வீடியோ தான் இது, அந்த பிறந்தநாள் வீடியோ மட்டும் எடுப்போம்னு சொல்லி போட்டு வேறு ஒரு ஆள்கிட்ட ஃபோன் பண்ணி எடுக்கிறோம். ஓகே, அப்போ பெரிய லெவலில் சந்தோஷம். என்ன வீடியோ முடிப்புமே?
ம் முடிப்போம்.
உங்களுக்கும் சந்தோஷம் தானே?
சந்தோஷம்.
முதல் முதல் யார் விஷ் பண்ணு கேட்கல அது பண்ண, ஏன்டா எல்லாரும் ஒரே டைம்ல விஷ் பண்ணாங்க.
முதல் விஷ் பண்ண தங்கச்சி.
அது என்னண்டா ஒரு தடவை போக விடாம வழி மறைச்சி போட்டு ரெண்டு செய்தது. அப்ப என்ன அதுக்கப்புறம் எல்லாருமே நான் தான் முதல் தூக்கினான்.
ஆ தூக்கினீங்க.
அதை சொல்கிறேன் இல்லையே, நான் தான் இல்லைன்னு சொல்ல வேண்டி கிடக்கு.
பெட்ஷீட் மூடி கொளுத்தி முடிவாடு நான்.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ இதுவரைக்கும் பார்த்த உறவுகள் எல்லாருக்குமே நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அப்படியே இந்த வீடியோ பார்த்து முடிய தம்பிக்கும் உங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்ல மறந்துடாதீங்க என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் சொல்லு பாபு.
பாய்.
பாய் சொல்லு பாபு.
பாய்.
பாய்.